உலகமெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். இந்த காணொளி பதிவு செய்யும் தேதி நவம்பர் 26. தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களது 70வது பிறந்த நாள் இன்று. நாளை மே 27 மாவீரர் தினம். தேசிய தலைவர் வே பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவோம். மே 27 மாவீரர் தினத்தை நாம் அஞ்சலி செலுத்தி வணங்குவோம், வீர வணக்கம் செலுத்துவோம். போரில் உயிர் துறந்த மாவீரர்கள், எம் தமிழின சொந்தங்கள் அனைவருக்கும் மலரஞ்சலி செலுத்தி வணங்குவோம்.
ஜெயிக்க முடிஞ்சுதா? செத்து தானே போனோம்.
வீரத்துக்கும் துரோகத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ. ஒரு தமிழனை 9 நாடு சேர்ந்து கொன்னதுக்கு பேரு வீரம் இல்ல, துரோகம்.
இந்த காணொளியில் நாம் எதை பற்றி பேசப் போகிறோம் என்றால்,
ஏய் ஏய் தொலைச்சு என்னங்க சத்தம்? ஏய் யாரா வேண்டா?
சுமார் 14 ஆண்டுகளாக ஒலி வாங்கி முன் நின்று கொண்டு ஒரு நாயைப் போல் குரைத்து கொண்டு தமிழர்களின் இன உணர்வை மூலதனமாக்கி தமிழர்களின் இரத்தத்தை உறிஞ்சி வாழும் ஒரு அட்டைப்பூச்சியைப் போல் தமிழ்நாட்டில் சுற்றித் திரியும் ஒரு ஜீவனை பற்றி தான் பேசப்போகிறோம்.
ஏண்டா சீமான் அல்கா நாய.
ஆம், சீமானை பற்றி தான் பேசப்போகிறோம். சீமான் என்று ஒரு நபர் இன்று உயிருடன் நடமாடிக்கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் தேசிய தலைவர் பிரபாகரன் மட்டுமே. எப்படி சொல்லுகிறேன் என்றால் அதற்கான விடையை நான் இந்த காணொலியின் இறுதியில் உங்களுக்கு சொல்லுகிறேன். காணொலியை தொடர்ந்து பாருங்கள். இன விடுதலை ஒன்றையே தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டு வாழ்ந்த ஒரே தலைவன் மாவீரன் பிரபாகரன் மட்டுமே. தேசிய தலைவர் பிரபாகரன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் தமது ஒவ்வொரு சுவாசத்தையும் எமது இனத்திற்காக, இன விடுதலைக்காக, இனத்தின் மானமிகு வாழ்வுக்காக அர்ப்பணித்து கொண்டு தன் உயிரையும் தன் மனைவி, மகன், மகள் என்று அனைவரது உயிரையும் இனத்திற்காக ஒப்புவித்த ஒரே மாவீரன் தேசிய தலைவர் பிரபாகரன் ஆவார். அந்த ஒப்பற்ற மாவீரரின் அடையாளத்தை இன்று அழித்து ஒழித்து தன்னுடைய வயிற்றுப் பிழப்புக்கும் சுகமான வாழ்வுக்கும் ஒருவன் பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருகிறான் என்றால் அவன் பெயர்தான் சீமான், சைமன், சைமன் ஜெபாஸ்டியன் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் ஒரு நபர். இந்த நபரை பற்றி நாம் சொல்ல வேண்டுமென்றால் அவருக்கு தேவை இன விடுதலை என்கிற பெயரில் நம்பும் ஒரு அடிமுட்டாள் கூட்டத்தை கைவசப்படுத்தி வைத்துக்கொண்டு அவன் தின்னுகிற சோத்துக்கும் குடிக்கிற உயர் ரக சாராயத்துக்கும் பயன்படுத்தி கொண்டு வாழ்ந்து வரும் ஒரு நாளாந்தர தரங்கெட்ட மனிதன் சீமான்.
தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்ட்டின் இந்த கொடுத்து விடு. ரெமி மார்ட்டின் அடுத்த முறை.
ஓப்பன்லாம் பண்ணி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு. அதான் அது 10,000 வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு. அதான் அது 10,000 வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம.
தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு பிறகு அவருடைய போராட்டத்தை தொடர்ந்து நடத்த அவர் என்னைத்தான் வாரிசாக நியமித்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு நாள் தவறாமல் ஒளிவாங்கி முன் நின்று கொண்டு அருவருக்கத்தக்க முறையில் பிறரை வசைபாடுவது, விடுதலை புலிகள் அமைப்பில் உள்ள முக்கிய தலைவர்கள் தளபதிகளையே கேவலமான முறையில் பேசுவது, அனைத்தும் குடிபோதையில் பேசுவது, குறிப்பாக பொட்டம்மான் அவர்களை பற்றி பொட்டம்மானாவது மயிராவது என்கிற வசனங்களெல்லாம் நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீர்கள்.
அவன் பெரிய புடிங்கியா இருக்கலாம், அவன் பொட்டம்மானுடைய அடுத்த தளபதியாக இருக்கலாம். பொட்டம்மானே மயிர் எனக்கு.
தேசிய தலைவர் பிரபாகரனிடம் காணப்படும் எந்த ஒரு ஒழுக்கமோ நன்னடத்தையோ இல்லாத ஒரு தருதலை தற்குறி தமிழ்நாட்டின் ஒரு சாபக்கேடு இந்த சீமான். குடி, அதாவது மது இல்லாமல் அவனால் ஒரு நாள் கூட வாழ இயலாது. மாது விஷயத்தில் நடிகை விஜயலட்சுமி பேசிய பேச்சுக்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அனைவரும் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்பீர்கள்.
2008ல நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்ப என்ன மிஸ்டர் சீமான் நீங்க பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆபீஸ்ல வச்சு என்னைய கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா? இந்த
பேசவே விட மாட்டாருங்க, என்ன பேசவே விட மாட்டாரு. அப்ப அந்த ப்ராசஸ் நடக்கும் போது கூட நான் கத்துனா வாயை மூடிக்கிட்டு பண்ணுவாரு.
அவ்வளவு
தலைவரிடம் உள்ள ஒழுக்க குணநலன்கள் எதிலும் ஒத்துப்போகாத ஒரு நபர் தன்னை தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தை நடத்துகிறேன் என்று சொல்லி தமிழர்களின் அவரை நம்பும் முட்டாள் கூட்டம் ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்களிடமிருந்து உலகெங்கும் இருந்து பொருளீட்டி தன்னுடைய வாழ்வை வளப்படுத்தி கொண்டு வாழ்ந்து வரும் ஒரு ஜீவராசி இந்த சீமான். வளமான வாழ்வு, தன்னுடைய பிள்ளைகள் அனைவரையும் உயர்தர கல்வி கற்பிக்கும் பள்ளிகளில் படிக்க வைக்க மாதத்திற்கு லட்சக்கணக்கில் செலவு செய்ய தேவையான பணம், இவைகளுக்காக மட்டுமே ஒருவன் ஒரு கட்சி நடத்துகிறான் என்றால் அது இந்த நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டுமே. அவனையும் நம்பி ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்னும் நமது இனத்தின் ஒரே விடிவெள்ளி அவன்தான் என்று நம்பிக்கொண்டிருக்கும் ஒரு அடிமுட்டாள் கூட்டம் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துவிட்டு பொருளாதாரத்தை இழந்து, சீமானிடம் பொருளாதாரத்தை இழந்து இன்று அவனை நம்பிய பல தொண்டர்கள் இன்று நடுத்தெருவில் நிற்பதை நாம் அனைவரும் காணக்கூடியதாக இருக்கிறது. நாள்தோறும் அவன் கட்சியிலிருந்து விலகிச் செல்வோரின் எண்ணிக்கையும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதையும் நாம் அனைவரும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். சீமானை போன்ற ஒரு அயோக்கியன் தமிழினத்தில் வந்து வாய்த்தது நமக்கு ஒரு மாபெரும் இழப்பு. இந்த நாய் என்று ஒழிய வேண்டும் என்று கனவு காண்பவர்களில் நானும் ஒருவன். அவன் இன்று உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறான் என்றால் அதற்கு ஒரே காரணம் மாவீரன் பிரபாகரன் மட்டுமே. ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்று நீங்கள் எண்ணக்கூடும். பிரபாகரன் தான் அவனை வாழ வைத்து கொண்டிருக்கிறார் என்பதை ஆழ்ந்து சிந்திப்பவர்களுக்கு தெரியும். அவருடைய போராட்டத்தை, அவருடைய இன விடுதலைக்கான போராட்ட தியாகத்தை இன்று விற்று காசாக்கி கொண்டிருக்கிறான் இந்த சைமன் சீமான். இன்றும் அவன் உயிரோடு நடமாடிக்கொண்டிருக்கிறான் என்றால் தேசிய தலைவர் பிரபாகரன் உயிரோடு இல்லை என்கிற ஒற்றை காரணத்திற்காகத்தான். இதைத்தான் நான் காணொலியின் ஆரம்பத்தில் உங்களுக்கு பின்னால் கூறுவதாக சொன்னேன். தேசிய தலைவர் பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் இன்று இந்த சீமான் என்பவன் உயிருடன் இருந்திருக்கவே முடியாது. தன்னுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தி வரும் சீமானும் சீமானுடைய கட்சியும் அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். இந்த காணொலி மூலம் நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தயவுசெய்து சீமானை நம்பும் மக்கள் அறிவு கூர்ந்து சிந்திக்க வேண்டும். சீமானை போன்றவர்களால் இனத்திற்கோ எந்த விதமான ஒரு லாபமும் இதுவரை ஏற்பட்டதில்லை, இனிமேலும் ஏற்பட போவதில்லை. பொருளுதவி கொடுத்து சீமானுக்கு உதவி செய்யும் மக்கள் சிந்தித்து தங்களுடைய உதவி என்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். சீமானுக்கு நீங்கள் உழைத்து சம்பாதித்து கொடுக்கும் ஒவ்வொரு காசும் உங்களை நீங்களே குழியில் தள்ளிக்கொள்வதற்கு சமமான ஒரு நிகழ்வாகவே நான் பார்க்கிறேன். தயவு கூர்ந்து சிந்தியுங்கள் மக்களே. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திக்கிறேன். அனைவரும் வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். நன்றி, வணக்கம்.